لا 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 لا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. தொடர் 2. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனினுடைய இரண்டாவது அத்தியாயம் 153வது வசனம். يٰஆَيُّهَ الَّذِيْنَ اٰمَنُوا اسْتَعِينُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன் என்கின்ற செய்தியை சொல்கின்றான். நம்பிக்கை கொண்டவர்களே, பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் நீங்கள் உதவி தேடுங்கள். இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கின்றான் என்கின்ற செய்தியை நமக்கு சொல்லித் தருகின்றான். அன்பானவர்களே, அல்லாஹ் பிரத்யேகமாக அழைத்து இந்த செய்தியை நமக்கு சொல்வதற்கான காரணம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல் குர்ஆன்ல நீங்க ரெண்டாவது அத்தியாயம், அதே ரெண்டாவது அத்தியாயத்தினுடைய 45வது வசனத்தை எடுத்தாலும் இந்த செய்தியை சொல்வான். ஆனா யா அய்யுஹல்லதீன ஆமனு அப்படிங்கிற செய்தி இல்லாம சொல்வான். எப்படி சொல்வான்? இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்கள். வ இன்னஹால கபீரத்துன் இல்லா அலல் ஹாஷியின், நிச்சயமாக இப்படி உதவி தேடுறது உள்ளச்சம் உடையவர்களுக்கே அன்றி மற்றவர்களுக்கு பாரமாக இருக்கும் என்கின்ற செய்தியை அல்லாஹ் பதிவு செய்கின்றான். அப்போ இங்க நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த உதவி தேடக்கூடிய இந்த செய்தி என்பது மிக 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 முக்கியமான ஒரு அம்சம். அப்ப அல்லாஹ்ட்ட உதவி தேடும் போது எப்படி தேடணுங்கிற அந்த ஒழுக்கத்தை அல்லாஹ் சொல்லி கொடுக்கிறான். நீங்க பொறுமையா இருந்துதான் உதவி தேடணும், தொழுகையோட தான் அல்லாஹ்விடத்துல உதவி தேடணும் அப்படிங்கிற ஒழுக்கத்தை நமக்கு சொல்லி கொடுக்கிறான். பொறுமையும் தொழுகையும் இல்லாதவர்கள் உதவி தேடுதல்ல இருந்து என்ன செய்வாங்க, அப்படியே வெளியே போயிருவாங்க. யதார்த்தமா பாருங்களேன், ஒருத்தர்ட்ட போய் உதவி கேட்கிறோம். உதவி கேட்டோம்னு சொன்னா அவர் தரமாட்டார், அவரால் தர முடியாது என்கின்ற ஒரு நம்பிக்கை இழப்பு இருக்குமே. அப்ப நம்ம உதவி கேட்போமா? உதவி கேட்க மாட்டோம். அல்லாஹ்விடத்துல அப்படி இருந்துடக்கூடாது, நம்ம பொறுமையாதான் இருக்கணும். நம்ம அல்லாஹ்விடத்துல உதவி கேட்டோம்னு சொன்னா அல்லாஹ் தருவான். இப்ப தரலன்னா மறுமையில தருவான். இப்ப அது தரல அப்படின்னா அதுக்கு பகரமா வேற ஏதாவது என்ன செய்வான், நமக்கு ஏற்படக்கூடிய தீங்குல இருந்து நம்மளை பாதுகாப்பான், அல்லது வேற ஏதாவது அருள் என்ன செய்வான், நமக்கு புரிவான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். மனிதர்களை போன்று அல்லாஹ் என்ன செய்யக்கூடாது, நாம முடிவு செய்து விடக்கூடாது. அப்ப இங்க அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்கள் என்று உபதேசிக்கின்றான். மூமின்களுக்கு உபதேசிக்கின்றான். இது மூமின் அல்லாத மக்களுக்கு இந்த பொறுமையும் இந்த தொழுகையும் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு வாய்ப்பு என்ன செய்யல, அவர்களுக்கு இல்லை. அதனால என்ன ஏற்படுது சமூகத்துல நீங்க பாருங்க, மன அழுத்தத்துக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா உலகத்துல மனிதர்கள் எல்லாருக்குமே பிரச்சனை என்பது ஏற்படும். ஆனா மூமின்கள் அல்லாத ஒரு மனிதனுக்கு பிரச்சனை ஏற்படும், அல்லது இஸ்லாத்தையும் அல்லாஹுவை பற்றியும் சரியாக அறியாத மனிதனுக்கு பிரச்சனை ஏற்படும்னா இந்த பிரச்சனையெல்லாம் அவன் சந்திக்கிறான், மன அழுத்தத்துக்கு ஆளாகின்றான். ஒரு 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 மன அழுத்தம் அவனுக்கு ஏற்பட்டு அதனால் நோய்வாய்ப்படுகிறான், பிரஷர் வருது அவனுக்கு.
பார்க்கிறோமா இல்லையா? அன்னைக்கு நம்ம சமூகத்துல கடுமையான கோபத்திற்கு என்ன செய்யறான், உள்ளாகிறான். நம்ம நினைச்சது நடக்கலையே அப்படின்னு கோபத்திற்கு ஆளாகின்றான். சிலர் தற்கொலை செய்து கொள்ள கூட அவர்கள் முனைகிறார்கள் என்கின்ற அந்த சூழலை பார்க்கும் பொழுது அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான், அழகா வழிகாட்டுறான் மூமின்களுக்கு. மூமின்களே அப்படின்னு கூப்பிடும்போது நம்ம கவனிக்கணும். மூமின்களே அப்படின்னு கூப்பிட்டு அல்லாஹ் உபதேசிக்கிறான். இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள். அப்ப பிரச்சனை வந்துருச்சுன்னா பொறுமை இருக்கணும் ஒரு மூமின் இடத்துல. அதே மாதிரி தொழுகை என்ன செய்யணும், இருக்கணும். இந்த ரெண்டையும் கொண்டு என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்துல உதவி தேடணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்கிறோமா இல்லையா? அவர்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டு விட்டால், ஒரு துயரம் ஏற்பட்டு விட்டால் உடனே என்ன செய்வாங்க, தொழுகைக்காக வந்து நின்று விடுவார்கள். ஃபர்ஸ்ட் தொழுகை தான். பிரச்சனை வந்துருச்சுன்னா ரசூலுல்லாஹுவை விட நமக்கு ஒரு பிரச்சனை வரல. கல்லால் அடிக்கப்பட்டாங்க, ஊரை விட்டு விரட்டப்பட்டாங்க, அவங்களை யாரெல்லாம் ஏத்துக்கிட்டாங்களோ எல்லாருமே என்ன செய்யப்பட்டாங்க, சித்திரவதை செய்யப்பட்டார்கள், அவர்களுடைய சொத்துக்கள் புடுங்கப்பட்டது, எல்லாவற்றையும் இழந்து நின்றார்கள். நிராயுதபாணியாக நிற்கும் போது கூட அல்லாஹ்விடத்துல கரம் ஏந்தி தான் நின்னாங்க. அல்லாஹ் இந்த பண்பை தான் நமக்கு சொல்லித்தாரான். உங்களுக்கு பிரச்சனைன்னு வரும்னு சொன்னா இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பிரச்சனை வரும்னு சொன்னான்னு மட்டுமல்ல, வராவிட்டாலும் என்ன செய்யணும், ஒரு மூமின் பொறுமையாகவும் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யணும், தொழுகையோடும் உதவி தேட வேண்டும் என்கின்ற அந்த பண்பை இந்த வசனம் என்ன செய்யுது, சொல்லி தருது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வசனம், ரொம்ப கவனிக்கத்தக்க ஒரு வசனம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொறுமையை குறித்து அவ்வளவு செய்திகளை நமக்கு சொல்கின்றான். ஒரு மூமின் இடத்திலே பொறுமை என்பது ஒரு மூமினுடைய பண்பு. சில பொறுமை என்னது, இஸ்லாத்தினுடைய ஒரு அம்சம், ஒரு பண்பு, ஒரு மூமினுடைய ஒரு பண்பு. சொல்லா கூட சொல்லுவாங்கல்ல, பொறுமையை குறித்து நமக்கு என்ன செய்யறாங்க, பல இடங்கள்ல நமக்கு என்ன செய்யறாங்க, அல்லாஹுடைய தூதர் உபதேசிக்கிறாங்க. ஒரு மனிதன் வந்து கோபத்துல அடிச்சு வீழ்த்துறவன் வீரன் இல்ல, கோபம் வரும்போது கூட அதை பொறுத்து கொண்டு அதை பொறுமையா கடந்து போறானே அவன் தான் வீரன் அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்போ பொறுமையை குறித்தும் அவ்வளவு செய்திகள் இருக்குது, தொழுகையை குறித்தும் தனிப்பட்ட முறையில அவ்வளவு செய்திகள் இருக்குது. ஆனா நீங்க பிரச்சனைன்னு வந்துச்சு அல்லது நீங்க ஒரு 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 சரியான முடிவெடுக்க வேண்டிய சூழலில் இருக்கிறீர்கள் என்றால் இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் தான் உதவி தேட வேண்டும். இதை மூமின்களோடு அல்லாஹ் தொடர்பு படுத்தி என்ன செய்யறான், பேசுறான். மூமின்களுக்கான உபதேசமாக சொல்கின்றான். நாம இதுல என்ன செய்யணும், ஆழமான கவனத்தை செலுத்தி நாம் மூமின்களாக இருக்கின்றோம், நாம இதுல கவனம் எடுக்க வேண்டும். நாம இதுல கவனத்தை செலுத்தி என்ன செய்யணும், இதுல முடிவெடுக்கக்கூடிய நல்ல மக்களாக இருக்க வேண்டும். தொடர்ந்து இந்த உரையை கவனியுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.